மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் அறுபத்தி ஆறு, விளக்குதல். ஆயத்து ஒன்று முதல் பன்னிரண்டு வரை. நபியே, உம் மனைவியரின் திருப்தியை நாடி அல்லாஹ் உமக்கு அனுமதித்துள்ளதை ஏன் விலக்கிக் கொண்டீர்? மேலும் அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், இரக்கமுடையவன். அல்லாஹ் உங்களுடைய சத்தியங்களை முறித்து விடுவதை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான். மேலும் அல்லாஹ் உங்கள் எஜமானன். மேலும் அவன் நன்கு அறிந்தவன், ஞானமிக்கவன். மேலும் நபி தன் மனைவியர் ஒருவரிடம் ஒரு செய்தியை ரகசியமாக ஆக்கி வைத்த போது அவர் அதை வெளியாக்கியதும் அதை அல்லாஹ் அவருக்கு அறிவித்தான். அவர் அதில் சிலதை தெரிவித்தும் சிலதை புறக்கணித்தும் இருந்தார். அவர் அதை தெரிவித்த போது, உங்களுக்கு இதை தெரிவித்தது யார் என்று அப்பெண் கேட்டார். அதற்கு அவர், நன்கு அறிந்தோனும் உணர்ந்தோனும் எனக்கு தெரிவித்தான் என்று கூறினார். நீங்கள் இருவரும் இதற்காக அல்லாவிடம் மன்னிப்பு தேடுவீர்களாயின், ஏனென்றால் நிச்சயமாக உங்கள் இருவரின் இதயங்களும் சாய்ந்துவிட்டன. தவிர நீங்கள் இருவரும் அவருக்கு எதிராக ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய பாதுகாவலனாக இருக்கின்றான். ஜிப்ராயிலும் நல்லெண்ணம் கொண்ட நம்பிக்கையாளர்களும் அதன் பின் வானவர்களும் உதவியாளர்களாக இருப்பார்கள். அவர் உங்களை விவாகரத்து செய்துவிட்டால் உங்களை விட சிறந்த சாந்தமும் சமாதானமும் நிறைந்த இறை நம்பிக்கையுடன் அஞ்சி நடப்பவர்களான, பாவ மன்னிப்பு தேடுபவர்களான, பணிந்தவர்களான, நோன்பு நோற்பவர்களான, கண்ணிமை கழிந்தவர், இன்னும் கன்னிப்பெண், இத்தகையோரை அவருடைய இறைவன் அவருக்கு பதிலாக மனைவியராக கொடுக்க போதுமானவன். நம்பிக்கையுடையவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நெருப்பை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதர்களும் கல்லுமே ஆகும். அதில் உறுதியான பலசாலிகளான வானவர்கள் இருக்கின்றனர்.
அல்லாஹ் அவர்களை கட்டளையிட்டதில் எதிலும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். தாங்கள் ஏவப்பட்டபடியே அவர்கள் செய்து வருவார்கள். நிராகரித்தோரே, இன்று நீங்கள் எந்த புகழும் கூறாதீர்கள். நீங்கள் கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருந்ததற்காகத்தான். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாவிடம் பாவ மன்னிப்பு பெறுங்கள். உங்கள் இறைவன் உங்கள் பாவங்களை உங்களை விட்டும் போக்கி உங்களை சுவனச் சோலைகளில் பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். நபியையும் அவருடன் நம்பிக்கை கொண்டார்களே அவர்களையும் அந்நாளில் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். அவர்களுடைய பிரகாசம் அவர்களுக்கு முன்னும் அவர்களுடைய வலப்புறத்திலும் விரைந்து கொண்டிருக்கும். அவர்கள், எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களுடைய ஒளியை முழுமையாக்கி வைப்பாயாக, எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன் என்று போற்றிக் கொண்டிருப்பார்கள். நபியே, நிராகரிப்பவர்களுடனும் நயவஞ்சகர்களுடனும் நீர் சமாதானத்தை மேற்கொள்ளாதீர்கள். அவர்களிடம் கண்டிப்புடன் இருப்பீராக. அன்றியும் அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகமே. அது மிகவும் கெட்ட சேருமிடமாகும். நிராகரிப்பவர்களுக்கு நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் அல்லாஹ் உதாரணமாக்கி வைக்கின்றான். இவ்விருவரும் நன்மையான நம் நல்லடியார்களில் இரு நல்லடியார்களின் மனைவிகளாகவே இருந்தனர். எனினும் இவ்விருவரும் தம் கணவர்களை மோசம் செய்தனர். எனவே அவ்விருவரும் அவ்விருவரை விட்டும் அல்லாவிலிருந்து தடுக்க இயலவில்லை. இன்னும் நீங்கள் இருவரும் நெருப்பில் நுழைபவர்களுடனே நுழையுங்கள் என்று கூறப்பட்டது. மேலும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஃபிரௌனின் மனைவியை அல்லாஹ் உதாரணமாக கூறுகின்றான். அவர், இறைவனே, எனக்காக உன்னிடத்தில் ஸ்வர்க்கத்தை ஒரு வீட்டை அருள்வாயாக, இன்னும் ஃபிரௌனை விட்டும் அவன் செயல்களை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, இன்னும் அநியாயக்கார சமூகத்தாரிடத்திலிருந்தும் என்னை காப்பாற்றுவாயாக என்று கூறினார். மேலும் இம்ரானின் புதல்வியான மரியமையும் அவர் தம் கற்பை காத்துக் கொண்டார்.
நாம் நம் ஆன்மாவிலிருந்து ஊதினோம். மேலும் அவர் தம் இறைவனின் வார்த்தைகளையும் அவனுடைய வாக்குகளையும் மெய்ப்பித்தார். இன்னும் அவர் வழிபட்டவர்களில் ஒருவராகவும் இருந்தார். அல்ஹம்துலில்லாஹ்.